Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு நீ நாஞ்சாகருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவன் பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நிகழ்த்தி வலம் வந்து கொண்டிருக்கின்றன. காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பு பிரதர்ஸ் பட்டமங்கலம் சார்பாகவும் பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
மேலும் சிறப்பு பரிசாக கக்காட்டி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அப்ப இந்த கோட்டுக்கு உள்ள இருந்து விளையாடுமா, வெளியில வரக்கூடாதான். அண்ணே சந்தோஷனே, சந்தோஷனே,
மாடு வந்து பிடிக்கிற வட மாடு வேற, மஞ்சரட்டு வேற. வாழை பிடிச்ச உடனே துமுல்ல ஏறான், மூணு பேரும் வாழை பிடிக்கிறான், அவனை புடிமாடுங்கிறான். நீனு என்ன சொல்ற? நீ
ஹலோ அண்ணே, காயம்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்கண்ணே. விழா கமிட்டி தெளிவா சொல்ல சொல்லிட்டாங்க அண்ணே. காயம்பட்ட வீரர் அண்ணே, நம்பர் நம்பர் மூன்று வெளியே வாங்க அண்ணே. நம்பர் மூன்று வெளியே வந்துருங்க அண்ணே. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. அண்ணே சந்தோஷ் அண்ணே,
சந்தோஷனே, ஒரு நிமிஷம் வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, யார்?
மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிங்க கைதட்டுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்க மேலத்தேரு ஸ்ரீ நாஞ்சாகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிங்க கைதட்டும் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சாகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி கப்பல் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலையின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கான மாட்டோடு அடையாளத்தை பிடிக்க கூடாதுன்னு நம்பர் ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக கக்காட்டு இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கல நாடு மேலத்தரிசி நாஞ்சாகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்களும் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி முத்துக்காளி அம்மாள் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரம் பரிசு தொகையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
மேலும் அனைத்து மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள எல்இடி டிவி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
வடத்தை பிடிச்சுக்கிறவர்கள் கவனம், சீட்டி அடியுங்கள்.
கூடாது, கை தட்டுங்க.
வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டியடி கைதட்டுங்க.
மாட்ட மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என்னை காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை உலரவாக.